நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் ஒவ்வொரு காலையிலும் தமது உடலில் உள்ள ஒவ்வொரு மூட்டிற்காகவும் தர்மம் செய்வது கடமையாகும். இறைவனை துதிக்கும் ஒவ்வொரு துதி சொல்லும் சுப்ஹானல்லாவும் தர்மமாகும். ஒவ்வொரு புகழ் மாலையும் அல்ஹம்துலில்லாவும் தர்மமாகும். ஒவ்வொரு ஓரிரை உறுதிமொழியும் லா இலாஹ இல்லல்லாவும் தர்மமாகும். அவனை பெருமைப்படுத்தும் ஒவ்வொரு சொல்லும் அல்லாஹ் அக்பரும் தர்மமாகும். நல்லதை ஏவுவதும் தர்மமே, தீமைகளை தடுத்தலும் தர்மமே. இவை அனைத்திற்கும் ஈடாக முற்பகல் நேரத்தில் இரண்டு ரகாத்கள் துஹா தொழுவது போதுமானதாக அமையும். இதை அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். சஹி முஸ்லிம் ஆயிரத்து முன்னூற்றி இரண்டு.